இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. ஸ்டாலின் அரசே இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. சாராய கடையை இழுத்து மூடு, ஸ்டாலின் அரசே இழுத்து மூடு, தாலி அறுக்கும் சாராய கடையை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. ஸ்டாலின் அரசே இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. சாராய கடையை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. சாராய கடையை இழுத்து மூடு, இழுத்து மூடு.
படிக்கவா குடிக்கவா, படிக்கவா குடிக்கவா, படிக்கவா குடிக்கவா, படிக்கவா குடிக்கவா. நீங்க சமுதாயமே படிக்கவா குடிக்கவா, படிக்கவா குடிக்கவா.
குடிக்க வைத்துக் கொள்ளும், சாராய மாடல் அரசு,
குடிக்க வைத்துக் கொள்ளும் சாராய மாடல் அரசு, சாராய
மாடல் அரசு, கடை இழுத்து மூடு,
சாராய
கடை இழுத்து மூடு.
விதிமுறைகளை விதிமுறைகளை மீறி
மீறி, செயல்பட்டு வரும் பேராம்பூர்
சாராய
கடை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, சாராய கடை இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு, சாராய கடை இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு. இழுத்து மூடு.
விதிமுறைகளை மீறி,
விதிமுறைகளை மீறி
இயங்கி வரும் சாராய கடை, இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இயங்கி வரும் சாராய கடை இழுத்து மூடு, இழுத்து மூடு.
சாகவா வாழவா, சாராய கடை இழுத்து மூடு,
சாகவா வாழவா. இழுத்து மூடு.
ஸ்டாலின் அரசே இழுத்து மூடு,
இழுத்து மூடு.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், நாம் தமிழர் அஞ்ச மாட்டோம்,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே. அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். நாம் தமிழர் அஞ்ச மாட்டோம்.
அதாவது அப்புறம் நேற்று வந்து பீஸ் டாக் உங்க அழைப்பாணையை ஏற்று தான் பீஸ் டாக் வந்தாங்க எங்க உறவுகள். வந்த இடத்துல சாராய கடைக்காரன் அடிச்சிருக்கான். என்ன வழக்கு பதிவு பண்ணணும், வழக்கு பதிவு பண்ணணும். அதையும் சேர்த்து காவல் நிலையம் முன்னாடி ஆர்ப்பாட்டம் செய்யற மாதிரி இருக்கும். அவங்க கொடுத்துருக்காங்க, கொடுத்தாச்சு. இல்ல நேரா நேரா கொண்டு நேரா கொடுக்கல எனக்கு. ஆன்லைன்லங்க.
யாராவது ஒரு ஆள் எல்லாரும்
ஏற்கனவே ஒரு போராட்டம்
ஒரு தடவை கிடையாது.
கொல்ல கொலை இந்த கட்சி வந்தாலுமே கொல்ல கொலை
எங்க
கொல்ல கொலை
ஒரு இடத்துல 10 பேர் உட்காந்துருக்காங்க, ஒரு இடத்துல 4 பேர் உட்காந்துருக்காங்க.
24 மணி நேரம் எப்ப போனாலும் டியூட்டி போடுது அந்த கடை.
மண்டை கொண்டு போயிருது.
புள்ளி வர அடிங்க முதல்ல. இவ்வளவு காலங்கள்லாம் அந்த சாராய கடையினால எத்தனை ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அந்த ரோட்ல.
30 வயசுல சாவுறியா பிள்ளைய இழந்துட்டு போறான்.
என்னன்னு கூட திரும்பி பார்க்காது. எல்லாம் கொண்டு போய் தான் எல்லாமே தாலி மாசம் எல்லாம் கொண்டு போய் பண்ணிட்டான் எல்லாமே. அத்தை கொடுக்கலன்னா போட்டுட்டு குத்துறேன் கொண்டாட்டிய அங்க மகனை குத்தி அதை வாங்கிட்டு ஓடிடுறேன். கொண்டு போய் அடை வச்சுக்கிட்டு
கூடையில கட்டி கொடுத்தா அங்க கொண்டா வச்சுட்டு குடிக்கிறது.
6 மணிக்கு 6 மணிக்கு விடிய காலை 6ல இருந்து 5 12 மணி வரைக்கும் 1 மணி 2 மணி 24 ஹவர்ஸ்.
மூஞ்சி கழுவுறது.
நீங்க கண்டுக்காம தானே இருக்கீங்க. யாரோ எந்த பிடிக்கிட்ட
நீதி நியாயம் இல்லாம போச்சு அரசாங்கம். நேர்மைக்கு காலம் இல்லை.
அதோட குடிச்சாலும் சும்மா இருக்கிறாங்கல்ல, பெண்களுக்கு என்ன இருக்குதோ அது பச்சை பச்சையா பிரச்சனை. ஊருக்குள்ள மண்டோட இது கை போகுது, காலு போகுது.
உள்ள உள்ள உள்ள
ரெண்டு குழந்தைக்கு
நீங்களே கையெழுத்து போட்டு பீஸ் கமிட்டி போட்டு கையெழுத்து போட்டு எல்லாமே வாங்கி கொடுக்குறீங்க. இல்ல இல்ல கொடுக்குறீங்க.
இல்ல ஏத்துக்கல மேம்.
2 மாசம் நாங்க, 3 மாசம் நாங்க, சரி 3 மாசம் எடுத்துக்கோங்கண்ணா. இப்ப 4 மாசம் ஆச்சு. இப்ப திருப்பி பீஸ் கமிட்டி போடுறீங்க, நாங்க வர்றோம், மறு திருப்பி 10 நாளுங்கிறீங்க.
ஒரு சிம்பிள் ரிக்வஸ்ட் மேம். போன தடவை ஒரு பீஸ் டாக் நடந்துச்சு, அது சம்பந்தமா ஏதாவது
ஒரு கணக்கு வேணும்.
அன்னைக்கு பொழுத கடந்து போயிட்டா சரி அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க.
ஒரு இந்த மாதிரி இருக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு கலெக்டருக்கோ யாருக்கோ அனுப்பியிருக்கிறீங்களா?
போராட்டமா அன்னைக்கு நாளை கடந்து போயிட்டா சரி அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க.
அதாவது உங்க டிபார்ட்மெண்ட் சார்ந்து அனுப்பியிருக்கீங்களா? எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறத எப்படி மேம் ஏத்துக்க முடியும்? அதாவது இவங்க வந்து இருக்கு கேஸ் வந்து நோட் ஃபைலாவோ கரண்ட் ஃபைலாவோ இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா கூட இங்க ஏத்திருப்போம்.
ஆடியோ சார் நாளைக்கு வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப இதுக்கு முன்னாடி 3 மாசத்தை அவங்க எதுவுமே எங்களை மதிக்கவே இல்லை.
உங்களுக்கு சொல்லியிருக்கோம், எங்களால முடியல அப்படின்னு ஒரு பதில் கடிதம் நான் கேட்கிறோம். டைம் என்ன முடியல எதுக்கு கேட்கிறேன் அப்படிங்கிறாங்க.
10 நாள் கடந்திருக்கல.
ரெஸ்பான்ஸ் சரியில்லை.
மேம் நேற்று ஏதாவது கலெக்டருக்கோ யாருக்கோ ஏதோ ஒரு கரண்ட் ஃபைல் அனுப்பிருக்கீங்களா?
நாங்க வர்றோம்.
இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா எதுவுமே இல்லைங்கிறாங்க.
இல்ல மத்த கட்சி மாதிரி நாங்க ஏதாவது சட்டம் ஒழுங்கு சிக்கல் பண்றோம். எங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் எந்த இது வச்சாலும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம்.
எதுவுமே அனுப்பல எதுவும் அனுப்பியிருக்கீங்களா, எதுவும் நடந்திருக்கா அப்படின்னா எதுவுமே இல்லைங்கிறாங்க.
அண்ணா இன்னும் ஒரு மணி நேரம் இல்ல, இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்ல.
மூணு உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் நீ அந்த கோரிக்கை?
அதிகாரி வர சொல்லுங்க
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பேசுறது புரியுதா? புரியுது, புரியுது. டாஸ்மாக் தாசில்தார் சொல்றாரு,
மூடுறதுக்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? அவங்கள வந்து
எதுவுமே அதிகாரம் கிடையாது.
நாளைக்கு எல்லாருமே கலந்துக்கிறோம் தான் சொல்லியிருக்காங்க.
நிழல்ல நில்லுங்க ஐயா, நிழல்ல நில்லுங்க.
இல்ல நீங்க மேடம் சார் மீட் பண்ண
இல்ல, ஒரே நிமிஷம். இது ஒரே ரொம்ப சிம்பிள். அதாவது சாலையில இருந்து 220 மீட்டருக்கு தொலைவுல தான் இந்த மதுபான கடையெல்லாம் அமைக்கணும். 2.2 மீட்டர்ல இருக்கு. இது ஒரு விதி போதும் அதை தூக்கி எறிகிறது. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதுல எடுக்கிறதுக்கு இவ்வளவு பேர் நிக்கிறியா, எங்களை மறிக்கிறியா, வந்துறியா? நீங்க அதை போய் இன்னொரு தூக்கி எறிஞ்சிட்டு பேசாம போயிருக்கலாம். நாங்க பாட்டுல வீட்டுக்கு போயிருக்கோம். இல்ல, நான் சொல்றேன்ல, விதி இருக்குல்ல, எந்த விதிப்படி அது இயங்குது? எந்த விதிப்படி அது இயங்குது? 220 மீட்டர் தொலைவுல தான் இருக்கணும்.
அதுக்காக தான் வந்து ஆடியோ சார் பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லம்மா, 3 மாசமா பேசுறாரு. திரும்பி இதை பேசி உடனடியா எங்களுக்கு அடுத்து இந்த 10 நாள், நீங்க சொல்றீங்களா 10 நாள், 10 நாள்ல மூடி கொடுங்க. இல்ல அப்படின்னா, இல்லன்னா அந்த சாராய கடையை அடிச்சு நொறுக்கிட்டு அதனால எவ்வளவு பெரிய வழக்கா இருந்தாலும் நாங்க வாங்குறதுக்கு தயாரா இருக்கோம். அவ்வளவுதான்.
கடையை மாத்துறாங்க, தற்காலிகமா மூடணும். இதான் சிம்பிள் கோரிக்கை.
நாளைக்கு ஆர்டி பீஸ்டாக் போடுறேன்ட்டாரு. அவங்க டிஎம் சார் வரேன்ட்டாரு. நாளைக்கு பீஸ்டாக் வரேன்ட்டாரு. அங்க பேசி முடிவு பண்ணிட்டு சரி பண்ணிட்டாரு.
சார், உங்களுக்கு தான் பர்மனன்ட் சொல்யூஷன் தரேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? நாளைக்கு பேசிட்டு நாளைக்கு கமிட்டி டெம்பரரியா ஏன் நீங்க வந்து தம்பி இருங்க, தம்பி தம்பி இருங்க. பேசணும்னா பேச விடு. நீ பேசணும்னா நீ பேச. அப்ப வா, வா, முன்னாடி வந்து பேசுவா.
நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுங்க.
நாளைக்கு பேசுறதுக்கு சொல்லியாச்சு. பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும்னா நாளைக்கு. இல்ல பிரச்சனை பண்ணிட்டே நிக்கணும்னு நினைச்சா அதுக்கு வந்து வேற சொல்யூஷன் தான் உங்களுக்கு. யாராவது ஒருத்தர் பேசுங்க. எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தா வந்து எல்லாத்துக்கிட்டையும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, சரியா?
யார் லீட் பண்றீங்களோ லீட் பண்றவங்க பேசட்டும். இங்க பாரு, ஆளாளுக்கு பேசிட்டு இருந்தா அப்புறம் எப்படி ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்?
சொல்யூஷன் நீங்க டெம்பரரியா இப்ப க்ளோஸ் பண்ணுங்க, நாளைக்கு க்ளோஸ் பண்ணுங்க. நாளைக்கு 3 o'clock தான் பீஸ் கமிட்டி வச்சு உங்களுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் என்னவோ அது தரேன்னு சொல்லிட்டாங்க. So everything is going on process.
உங்களுக்கு வந்து பீஸ்ஃபுல்லா முடியாது.
வயசான காலத்துல எதுக்கு சும்மா
பேசிட்டு இருக்கிறோம்.
சும்மா வந்து இது பண்ணி
இல்லைன்னு சொல்ல புரியுதா பாப்பா? அதான் சொல்றேன். இப்ப வேற ஒண்ணு இன்னைக்கு தீர்வுல கொண்டு கைது பண்ணி தந்து அனுப்பிச்சு விட்றாங்க. நாளைக்கு இவரோட மேலதிகாரி அவரு.
ஐயா ஐயா, ஒரு நிமிஷம். அம்மா, இப்போ எல்லாருமே சொல்றோம். ஒரு நிமிஷம், அம்மா, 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 ஒரு நிமிஷம்.
அம்மா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
வேலை உங்களுக்கு யாராவது தான் போட்டு
அம்மா, ஒண்ணு கேட்டுங்கம்மா. நாளைக்கு 3 மணிக்கு சொல்றாங்க ஆர்டிஓ தலைமையில பீஸ் டாக்கு. பீஸ் டாக்ல சரியான முடிவு இல்லைன்னா அப்பவே நேரங்காலம் அறிவிக்காம சாராய கடைக்கு போயிடுவோம். சரியா?
எந்த மாற்றம் கிடையாது. ஒரே ஒரு நாள் தான் கேட்கறாங்க. நம்ம தப்பு பிரச்சனை இல்லை. ஒரு வருஷம் தான், ஒரே நாள் தான்.
ஒரு நாளைக்கு டைம் கேட்கறாங்க, இதையும் கொடுக்குறீங்களா?
அவங்க தலைமையில சரியான முடிவு கிடைக்கல.
நீ அலைய வேண்டாம். நாளைக்கு வந்து அங்கே அலைய வேண்டாம். அங்கே போயிடுவோம்.
கடைக்கே போயிடுங்க, கடைக்கே போயிடுவோம்.
இல்ல, புரியுது. 10 நாள் கேட்டா முடியாண்டா, ஒரு வாரம் கேட்டா முடியாண்டா. நாளைக்கு தீர்வு வேணும் எனக்கு.
ஆர்டிஓ ஒரு புதுசு ஐஏஎஸ் கேரக்டர். நாளைக்கு
நேரா இங்க போயிடுவோம்.
சாராய கடைக்கு நீ நேரா கடைக்கு போயிடலாம்.
மாத்தாங்க
நம்பி போறோம். அது 3 மணிக்கு மேல தவறுச்சுடா.
இல்ல இல்ல,
நம்ம எடுக்கிறதா முடிவு.
எல்லாத்தையும் நம்ம
என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுல நாம நாம் தமிழர் கட்சி சேர்ந்து நிக்கிறோம்.
எல்லாரும் கூட நிப்போம் எல்லாரும்.
நாங்களும் வர்றோம்.
அரசு எடுக்கலன்னா அதிகாரத்தை நம்ம கையில எடுத்து எடுத்துருவோம்.
அவ்வளவுதான்,
அவ்வளவுதான். சரியா?
இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமா? ஆடியோ இல்ல, ஆடியோ இல்ல. இல்ல இல்ல, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். சரிம்மா.
நாளைக்கு 3 மணிக்கு பொங்கல்ல யாராவது ஒரு 3 பேர் வாங்க. பெண்கள்
இல்ல இல்ல, நாளைக்கு சாயந்தரம் திறந்து தான் இங்க.